வணக்கம். ம.செந்தமிழன் அவர்கள் எழுதிய நமனை அஞ்சோம் எனும் நூலிலிருந்து இன்றைய செம்மை மொழி. நீங்கள் உடலை பற்றிய அறியாமையுடன் வாழ விரும்பினால் செய்ய வேண்டிய முதல் பணி உங்கள் பசியை உணர்தல்தான். நேரத்திற்கு சாப்பிட வேண்டும் என்ற அறிவின் தீய வழியை புறந்தள்ளி உடல் சொல்வதை கேட்டு நடப்பதற்கான முதல் தகுதி இதுதான். பசி எனும் உன்னதமான உணர்வு உங்கள் உடலால் உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. பசிக்கும்போது மட்டுமே உணவு உட்கொள்வது ஆகச்சிறந்த நலவாழ்வு வழி. உடலுக்கு எல்லாம் தெரியும் என்பதால் எப்போது உணவு தேவை என்பதும் அதற்கு தெரியும். அது கேட்கும்போது மட்டும் உண்பதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். நேரம் தவறி சாப்பிட்டால் அல்சர் வரும் என்ற பொய்யை இங்கே நவீன மருத்துவம் பரப்பி வைத்துள்ளது. இதுதான் அறிவின் பேரால் உடல் மீது வன்முறை நிகழ்த்தும் செயல். எப்போது வயிறு பசிக்கும் என்றால் ஏற்கனவே உண்ட உணவு செரித்த பின்னர் பசிக்கும். அவ்வாறு செரிக்காத போதும் உடலில் ஏதேனும் சிக்கல்கள் இருக்கும் போதும் பசி இருக்காது. இந்த நிலைகளை சரி செய்து கொண்ட பின்னர் பசி உருவாகும். இதுதான் இயற்கை நியதி. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் என்றார் திருவள்ளுவர். செரித்த பின்னர் உணவு சாப்பிட்டால் உடலுக்கு மருந்தே தேவையில்லை என்பது இதன் கருத்து. இது ஏதோ ஒரு குறுக்கு வழி போலத் தோன்றும். ஆனால் உண்மையில் இது ஒரு மாபெரும் மறைபொருள். அண்டத்தின் பிண்டத்தின் இயங்குமுறைகளைப் பற்றி புரிந்து கொண்டால் மட்டும்தான் இப்படி அறுதியிட்டு கூற முடியும். உடலில் ஏதேனும் சீர்கேடுகள் துவங்கினால் கூட உடல் முதலில் செய்யும் பணி பசியை நிறுத்துவதுதான். கழிவுத்தேக்கம் இல்லாமல் உடலை பராமரிக்க வேண்டுமானால் மேலும் மேலும் உணவு உண்பதை தடுக்க வேண்டும் என உடல் கருதலாம். நன்றி.